வணக்கம். சிவாய நம. தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. உணவின்றி தவிப்போர்க்கு உணவளித்து மகிழ்வோம் என்ற தத்துவத்தின் அடிப்படையில் இன்று சாலையோர மக்களுக்கு உணவு ரெடியாகி கொண்டிருக்கிறது. இன்று சாலையோர மக்களுக்கு உணவு வழங்கிட பொருளுதவி செய்த மதிப்புக்குரிய ஆஹ், சிவானன், பாண்டிச்சேரியை சேர்ந்த சிவானன் அவர்களுக்கும் அவர்களுடைய குடும்பத்தாருக்கும் சிவபெருமானின் அருள் கிடைக்க வேண்டும் என்று நாங்கள் ஸ்ரீ அண்ணாமலையார் உதவும் அறக்கட்டளை மூலமாக வேண்டிக் கொள்கிறோம். மேலும் ஆஹ், எனது நண்பர் மதிப்புக்குரிய சுதாகர் அவர்கள் இன்று சாலையோர மக்களுக்கு அவரும் உதவி செய்துள்ளார். அவர்களுக்கும் ஸ்ரீ அண்ணாமலையார் உதவும் அறக்கட்டளை மூலமாக நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம். மேலும் இன்று சாலையோர மக்களுக்கு நூற்றி ஐம்பத்தி ஐந்தாவது வாரமாக உணவு அளிக்கப்படுகிறது. எங்களுடைய ஸ்ரீ அண்ணாமலையார் உதவும் அறக்கட்டளை தொடர்ந்து சாலையோர மக்களுக்கு மட்டுமின்றி, அதாவது பள்ளி மாணவர்களுக்கும் தொடர்ந்து உதவிகளை செய்து கொண்டு வருகிறோம். உங்களால் முடிந்த சிறு சிறு உதவிகளை எங்கள் அறக்கட்டளையின் மூலமாக உதவி செய்து ஆஹ், பல பேருக்கு ஆஹ், உணவு வழங்கிட உதவி செய்யுமாறு மிகவும் பணிவன்புடன் கேட்டுக்கொள்கிறோம். மேலும் ஸ்ரீ அண்ணாமலையார் உதவும் அறக்கட்டளை என்ற யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் செய்து மறக்காமல் பெல் பட்டனை அழுத்தவும். ஏனென்றால் நாங்கள் தொடர்ந்து செய்து வருகின்ற உதவிகளை எங்களுடைய யூடியூப் சேனலில் தொடர்ந்து நாங்கள் பதிவு செய்து கொண்டு வருகிறோம். கீழே உள்ள நாங்கள் கீழே கொடுக்கப்பட்டுள்ள, அதாவது தொலைபேசி எண்ணில் உங்களால் முடிந்த ஒரு ரூபாய் முதல் உங்களால் எவ்வளவு.